அடுத்தவர்களுக்கு பாதிப்பு என்றால் பொங்கி எழும் போராட்ட குணம் படைத்தவர்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆளுவார்கள் என்பது பழமொழி. ஜெகத்தை ஆளுகிறார்களோ இல்லையோ, குறைந்தபட்சம் தனக்கான உறவுகள் அல்லது நண்பர்கள் நிறைந்த உலகத்தை ஆளுவார்கள் என்பது நிச்சயம். ம, மி, மு, மே போன்ற எழுத்துக்களை பெயரின் முதல் எழுத்துக்களாக கொண்டவர்களும் மக நட்சத்திர ஆதிக்கத்தை கொண்டவர்களே ஆவர். இந்த நட்சத்திரம் சிம்ம ராசியில் இடம்பெற்றுள்ள கேதுவின் நட்சத்திரம் ஆகும். இதனால் சூரியனைப் போல கம்பீரமாக பிரகாசிக்கும் தன்மையும் கேதுவைப் போல ஆழ்ந்த ஞானமும் இவர்களிடம் காணப்படும். சிலருக்கு குறைந்தபட்சம் கை மருத்துவமாவது தெரிந்திருக்கும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுத்த வேலையை மன திருப்தியுடன் உறுதியாக செய்து முடிப்பார்கள். அதேபோல் ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் அதில் உறுதியாக இருப்பார்கள். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள். அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமாவார்கள். கற்றறிந்த பெரியோர்களின் பாராட்டு இவர்களுக்கு கிடைக்கும். பல்வேறு விஷயங்களில் ஆழ்ந்த ஞானம் உள்ள இவர்கள் வாழ்க்கையை நன்கு அனுபவிப்பார்கள். ஆனாலும் சிலர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து அதனால் பாதிக்கப்படுவதும் உண்டு. வாழ்க்கையை நன்றாக அனுபவிப்பார்கள். பல்வேறு விஷயங்களில் ஆழ்ந்த ஞானம் உண்டு. கற்றறிந்த பெரியோர்களின் மரியாதையும் கௌரவமும் இவனுக்கு உண்டு. பலவித கலைகளில் ஈடுபாடு உண்டு. மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். மனது புண்படும்படி நடந்து கொண்டால் அதற்கு பரிகாரம் தேடுவார்கள். யாராவது மற்றவர்களுக்கு தொல்லை கொடுத்தல் அதைக் கண்டு பொங்கி எழுவார்கள். அதனால் எதிர்ப்புகளையும் சம்பாதித்துக் கொள்வார்கள். சமூகத்திற்கு பிரதிபலன் எதிர்பாராமல் நல்ல சேவைகளையும் செய்வார்கள். இதனால் மக்கள் செல்வாக்கும் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கடவுள் பக்தி, மத கோட்பாடுகளை மதித்து தான தர்மங்களை செய்வார்கள். ஆனால் மூக்குக்கு மேல் கோபம் வரும். அரச போகத்தை அனுபவிப்பார்கள். வீட்டு நிர்வாகம், அலுவலக நிர்வாகம் என அனைத்திலும் தனித்தன்மையுடன் விளங்குவார்கள். மற்றவர்களுக்கு துன்பம் வரும்போதும் நெருக்கடி வரும்போதும் தாமாகவே முன்வந்து உதவிகளை செய்வார்கள். இவர்களிடம் நயந்து கேட்டால் நாட்டையே கொடுப்பார்கள். மிரட்டி கேட்டால் ஓடு கூட கொடுக்க மாட்டார்கள். இதுதான் மக நட்சத்திரத்தின் ரகசியம். magam natchathiram இல் நின்ற கிரகம் மருத்துவ குணத்தையும் மனநோய் பாதிப்பையும் சொல்லும்.
மக நட்சத்திரத்தின் அதிதேவதை சுக்கிரன், பரிகார தெய்வம் விநாயகர். மதுரை அருகே அழகர் கோவிலில் உள்ள ஸ்ரீ ராமதேவர் ஜீவ சமாதியையும் வழிபடலாம். வழிபாட்டுக்கு உகந்த மலர் மல்லிகை. மக நட்சத்திரம் வீடு பல்லக்கு போன்ற வடிவம் கொண்டுள்ளதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவற்றை தங்கள் தொழில் மற்றும் வணிகத்திற்கு லோகோவாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இது ராட்சத கணம் கொண்ட நட்சத்திரம் ஆகும். இதன் விருட்சம் ஆலமரம். எனவே கோவில் அல்லது மற்ற இடங்களில் உள்ள ஆலமரத்திற்கு நீர் ஊற்றலாம். மக நட்சத்திரத்தின் மிருகம் ஆண் எலி, பறவை கழுகு. எனவே இவற்றுக்கு எந்த சூழ்நிலையிலும் தொந்தரவோ இடையூறோ கொடுக்கக்கூடாது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள ஒடுக்கம் தவசிமேடை மகாலிங்கேஸ்வரர் உடனுறை மாணிக்கவல்லி மரகதவல்லி ஆலயமே மக நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். ஜென்ம நட்சத்திர தினத்தன்று மக நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வருவது சிறப்பு. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எள்தானம் செய்வதன் மூலம் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ளலாம். magam natchathiram இல் பிறந்தவர்கள் தாங்கள் இருக்கும் இடத்தில் தலைமை பொறுப்பில் இருப்பார்கள் என்பதை பெரும்பாலும் நடைமுறையில் பார்க்க முடிகிறது. மகத்தில் பிறந்தவர்கள் ஜகத்தை ஆழ்வார்கள் என்பது ஜோதிடப் பழமொழி. magam natchathiram இல் பிறந்தவர்கள் எல்லோரும் உலகத்தை ஆள முடியாது என்பது யதார்த்தம். ஆனால் magam natchathiram இல் பிறந்தவர்கள் தாங்கள் இருக்கும் இடத்தில் தலைமை பொறுப்பில் இருப்பார்கள் என்பது பெரும்பாலும் நடைமுறையில் பார்க்க முடிகிறது. magam நட்சத்திரத்தின் அதிபதி ஞானகாரகனான கேது பகவான். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கவி பாடுவதில் வல்லவராக இருப்பீர்கள். அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்றிருப்பீர்கள். நினைத்ததை முடிக்கும் வல்லமை பெற்றவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி கற்பனை உலகில் சஞ்சரிப்பீர்கள். விவாதங்களில் மற்றவர்களால் வெல்ல முடியாதவர்களாக இருப்பீர்கள். ஆழ்ந்த தெய்வ பக்தி கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். சாஸ்திரங்கள் கூறும் வழிமுறையில் வாழ விரும்புவீர்கள். பல துறைகளிலும் ஞானம் பெற்றிருப்பீர்கள். படிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். கோபம் கொண்டாலும் உடனே மறந்து விடுவீர்கள். எல்லோரிடமும் அன்பு பாராட்டுவீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். இளமையிலேயே சுக்கிர தசை வருவதால் அனைத்து சுகங்களையும் அனுபவிப்பீர்கள். மற்றவர்களிடம் கை கட்டி வேலை பார்ப்பதை விட மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கும் அளவுக்குச் சுயதொழிலில் ஈடுபடுவதையே விரும்புவீர்கள். எதிலும் வெளிப்படையாக இருப்பீர்கள். உள்ளதை உள்ளபடியே பேசுவீர்கள்.
மற்றவர்கள் உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை விரும்ப மாட்டீர்கள். கலைகளைக் கற்பதிலும் ஆராய்ச்சி செய்வதிலும் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பீர்கள். திருமணத்தைப் பொறுத்தவரை காதல் திருமணத்துக்கே முன்னுரிமை தருவீர்கள். விதவிதமான வாகனங்களை வாங்குவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். குறிப்பிட்ட வயதுக்குப் பிறகு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அதனால் குடும்பத்தில் அவ்வளவாக அக்கறை கொள்ள மாட்டீர்கள். புராண இதிகாசங்களிலும் சாஸ்திரங்களிலும் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். magam ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி செவ்வாய். குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகள் தவறு செய்தால் அன்பாக சுட்டிக்காட்டித் திருத்துவீர்கள். ராஜதந்திரம் மிக்கவராக இருப்பீர்கள். தேசத்தின் மீது அதீத பற்றுள்ளவராக இருப்பீர்கள். சமயம் பார்த்து எதிரிகளை வீழ்த்துவதில் வல்லவராக இருப்பீர்கள். சகோதரர்களின் ஆதரவை பெற்றிருப்பீர்கள். வழக்குகளில் வெற்றியை பெறுவீர்கள். ஆட்சிப் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகமும் அவர்களால் வாழ்க்கையில் உயர்வும் பெறுவீர்கள். அரசியலில் செல்வாக்குடன் திகழ்வீர்கள். ஆன்மீகத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருப்பீர்கள். காரிய சாதனைக்காக அடிக்கடி விரதமிருந்து வழிபடுவீர்கள். அடிக்கடி முன்கோபம் கொண்டாலும் உடனே மறந்து விடுவீர்கள். வசதியான வீடு, வாகனம் போன்ற வசதிகளை குறைவின்றி பெற்றிருப்பீர்கள். அதிகமாக ஆசைப்பட்டு அது கிடைக்காத போது உங்களையே வருத்திக் கொள்வீர்கள். தங்கள் இனத்தின் முன்னேற்றத்துக்காக அயராமல் உழைப்பீர்கள். magam இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். நவாம்ச அதிபதி சுக்கிரன் என்பதால் மற்றவர்களை வசீகரிக்கும் வகையில் அழகான தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். பெற்றோர் மற்றும் மனைவி குழந்தைகளை நேசிப்பீர்கள். துரோகம் செய்தவர்களையும் எதிரிகளையும் மன்னித்து அன்பு செலுத்துவீர்கள். உதவி கேட்டு வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். புதிய ஆடை ஆபரணங்களை விரும்புவதிலும் தேர்வு செய்வதிலும் நிபுணராக இருப்பீர்கள். உங்கள் தேர்வு மற்றவர்களால் பாராட்டப்படும். இசை, நடனம் போன்ற கலைகளில் ஆர்வத்துடன் காணப்படுவீர்கள். வாகனங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். பயணத்தில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஒரு பெரிய கூட்டமே உங்களை சுற்றிக் கொண்டிருக்கும். தெய்வப் பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். உடன் பிறந்தவர்களுக்காக விருப்பத்துடன் விட்டுக் கொடுப்பீர்கள். மற்ற மொழிகளைக் கற்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள்.
magam மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி புதன். சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பக்கத்தில் இடியே விழுந்தாலும் அஞ்சமாட்டீர்கள். எப்போதும் ஏதேனும் ஒன்றை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். குடும்பத்தில் தன் மனைவி, பிள்ளைகளிடம் காட்டும் பிரியத்தை விட சகோதரர்களின் நலனில் பிரியமும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். உதவி செய்யும் நண்பர்களைப் பெற்றிருப்பீர்கள். பலதரப்பட்ட புத்தகங்களை படிப்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். விவாதங்களில் மற்றவர்களை திணறச் செய்வதில் வல்லவராக இருப்பீர்கள். மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாதவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை சுலபத்தில் நம்பிவிட மாட்டீர்கள். பலருடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்குப் பாடுபடுவீர்கள். வெளிப்படையாகப் பேச மாட்டீர்கள். ஆன்மீகச் சொற்பொழிவுகள் நிகழ்த்தி பணம் சம்பாதிப்பீர்கள். magam நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி சந்திரன். தற்பெருமை கொண்டவர்களாக இருப்பீர்கள். கலை இலக்கியங்களில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். நடப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்படுவீர்கள். அடிக்கடி கடந்த கால சம்பவங்களை நினைத்து வருத்தப்படுவீர்கள். மனதில் எண்ணங்கள் மாறி மாறித் தோன்றி அலைக்கழித்தபடி இருக்கும். பள்ளி, கல்லூரிக்குச் சென்று படிப்பதை அவ்வளவாக விரும்ப மாட்டீர்கள். மற்றவர்கள் என்ன தனக்கு அறிவுரை சொல்வது என்று அலட்சியமாக நடந்து கொள்வீர்கள். நீங்கள் நினைப்பதைப் போல்தான் நடந்து கொள்வீர்கள். மனைவி, குழந்தைகளிடம் அன்பு காட்டுவதுடன் கண்டிப்பாகவும் நடந்து கொள்வீர்கள். வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லையே என்று அடிக்கடி ஆதங்கப்பட்டுக் கொள்வீர்கள். வாழ்க்கையில் ஏற்றங்களையும் இறக்கங்களையும் சந்திப்பீர்கள். அடிக்கடி உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்வீர்கள். திறமைகள் இருந்தும் முன்னேற முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள்.